ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது எங்களோட தேர்ட் vlog வந்து, இது தேர்ட் vlog. இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு vlogக்குமே நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. நாங்களே இவ்வளோலாம் பார்ப்பாங்க, இந்த அளவுக்குலாம் வியூஸ் போகும், இத்தனை இவ்வளோ பேர் கமெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க அப்படிலாம் நாங்கள் நினைக்கல. நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க.
அந்த சப்போர்ட் கொடுத்ததுனால தான் இப்போ வீடியோஸ் எடுக்கணுன்ற ஆர்வம் வந்திருக்கு எங்களுக்கு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
இவ்வளோ நாள் சோம்பேறித்தனமாக விட்டுட்டோம். இப்போ இந்த ரெண்டு வீடியோ போட்டோம். நிறைய பேர் கமெண்ட்டில் இதை மாதிரி போடுங்க, நிறைய விளாக்ஸ்லாம் சொல்லுங்கள், பாட்டி அவாவோட அவங்க ஸ்டோரி சொல்லி போடுங்க, தாத்தாவை காட்டுங்க, எல்லாமே கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து அடுத்த vlog. இந்த vlogல நீங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்னா, நீங்கள் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அவா பாட்டியோட வீடு கேட்டிருந்தீங்க, அர்னால்டோட வீடு. ஸோ அர்னால்டோட வீடை வந்து இந்த vlogல காட்ட போகிறோம். அண்ட் அர்னால்டோட அவங்களோட ஹஸ்பண்டை வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி தாத்தாவை காமிங்க, தாத்தாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுவும் வந்து இந்த vlogல வரும்.
இந்த வீடியோவில்
பாப்பா ஸ்கூலில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன்.
சரி,
அதனால் வந்து பாப்பாவுக்கு வந்து ஆக்சுவலாக சாட்டர்டே தான் கிருஷ்ண ஜெயந்தி.
சாட்டர்டே தான்.
இன்றைக்கி வந்து நாளைக்கு லீவு, நாளன்னைக்கு லீவுன்றதால இன்றைக்கி அவங்களோட ஸ்கூலில் இன்றைக்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பாப்பா வந்து ராதை வேஷம் போட்டு கூப்பிட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்ததால் இன்றைக்கி வந்து அது போட்டு அவளை கூப்பிட்டு போனோம். ஸோ அந்த வீடியோவும் நாங்கள் இதில் அட்டாச் பண்ணுறோம். அதை முடிச்சுட்டு டேரெக்டாக அப்படியே கூலி படத்துக்கு போயிட்டோம். ஆக்சுவலாக இவங்க வரல, அவங்க நான், அம்மா, அப்பா, அர்னால்டு 4 பேர் தான் போனோம் படத்துக்கு. ஸ்கூலில் போய் அவசர அவசரமாக விட்டுட்டு அங்கேருந்து இவங்கள தேட்டர்லேயே
நிறைய ஃபோட்டோஸ் கூட எடுக்கல பாப்பாவை இன்னைக்கு.
ஃபோட்டோஸ் கூட எடுக்கல, அவசர அவசரமாக போனோம். 9 o'clock அவளுக்கு ஸ்கூலு, 9:20க்கு புக் பண்ணியிருந்தோம்.
இஷோ
அதனால் ஃபாஸ்ட்டாக அதுக்கு வேறு போகிற மாதிரி ஆகிடுச்சு. அர்னால்டும் வந்திருந்தாங்க. அர்னால்டும் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள போய் வீட்டில் விட்டுட்டு நாங்கள் இங்கே வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இப்போ நாங்கள் உங்களை கூப்பிட்டு போயிட்டு அர்னால்டோட வீடு அண்ட் தாத்தா காட்ட போகிறோம்.
அந்த
அண்ட் அதே மாதிரி ஃபஸ்ட் வீடியோவில் வந்து அம்மா வரல, இந்த வீடியோலேயும் அம்மா வரல. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அவங்களையும் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அந்த வீடியோலேயே ஏன் அம்மாவும் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அவங்கள வந்து ஆட் பண்ணிக்கலாம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. எங்கள் வீட்டு குட்டி ராதை பாருங்க.
ஹலோ,
ராதை தானே, ராதை, குட்டி ராதை. டெய்லி லேட்டாக எந்திரிக்கிற மேடம் இன்னைக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாங்க. 8:30 மணி 9 மணிக்கு தான் ஏந்திரிப்பாங்க.
இன்னைக்கு 7 மணிக்கெல்லாம் எஞ்சிட்டேன்.
இன்னைக்கு 7 o'clock ஏந்திரிச்சிட்டு ராதை கெட்டப் போடுறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக ஆயிட்டாங்க.
ஸ்கூலுக்கே 9:30க்கு தான் போவா. இன்னைக்கு 9 o'clockலாம் போயிட்டான்.
நாங்கள் தான் லாஸ்ட்டாக ஸ்கூலுக்கு, நாங்கள் தான் லாஸ்ட்டாக போகிறது.
தருணே ஃபர்ஸ்ட் வந்துடுறான், நாங்க லேட்டா போவோம்.
எல்லாருமே ஃபர்ஸ்ட்டாக வந்துடுவாங்க, நீ தான் லாஸ்ட்டு ஸ்கூல்லையே.
தருணே ஃபர்ஸ்ட் வந்துடுவான், எல்லாமே ஃபர்ஸ்ட் வந்துடுவாங்க. நான் மட்டும் நிறைய போட்டு, நான் மட்டும் நிறையா.
நம்ம தான்டா லாஸ்ட்டாக போவோம் இல்லடாமே, எப்பவுமே நம்ம தான் லாஸ்ட்டாக போவோம்.
என்ன
இன்னைக்கு நம்ம தான் ஃபர்ஸ்ட்டு போக போகிறோம். சீட் பெல்ட் போடு.
இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் போக போறோம் பாரு ஸ்கூலுக்கு.
ஆமாம்.
பாப்பா வந்து இப்போ உங்களுக்கு தெரியறாளான்னு தெரியல. இப்போ அவளை நான் கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு.
அம்மா
இருடா இருடா இருடா. நான் இந்த மேக்கப் பண்ண 2 hours ஆச்சு. நேற்றே நான் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸுமே நான் வாங்கிட்டேன். இந்த ட்ரெஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு தான் எடுத்திருக்கேன். ஆனால் வந்து இந்த ஜுவல்லரிஸ், இந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நான் நேற்று கடையில் தான் வாங்கினேன். மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்னா 900 rupees ஆச்சு.
அப்படிதான் சொல்ற ராஜா
நான் மருதாணி வந்து இதை பாருங்க, இதில் தான் வச்சுருக்கேன்.
குங்குமம்.
குங்குமம்ல தான் வச்சுருக்கேன். இந்த மூக்குத்தி மட்டும் கிடைக்கல, அது மட்டும்தான் அவளுக்கு மிஸ்ஸிங்காக இருக்குது. இது எல்லாமே நான் போட்டிருக்கேன்.
ஸோ இப்போ அர்னால்டு வீட்டுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இன்னொன்று நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த ப்ரெக்னென்சி வீடியோவில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நாளைக்கு தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஸோ போயிட்டு அதுவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்றது அப்டேட் பண்ணுறோம்.
ரிசல்ட் சொல்கிறேன்.
எல்லோரும் அவ்வளோ பேர் கங்க்ராட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கெலாம் ரொம்ப thank you. வேறு என்ன சொல்கிறது, thank you தான் சொல்ல முடியும்.
தாத்தா வர்றாரு பாரு.
அர்னால்ட், ஓ பாருங்க, அர்னால்ட் வீடு வாசல் கூட்டிகிட்டு இருக்காங்க. இதுதான் அர்னால்டோட வீடியோ. அர்னால்டோட வீடு பார்த்துக்கோங்க.
அவர் தாத்தாவுக்கு பிடிச்ச அவங்க யாரு?
அர்னால்டு வந்து
அது யாரு? ராதா ரவியா? ஐயோ,
தாத்தாக்கு பிடிச்ச சரோஜா தேவி.
ஏய் சரோஜா தேவி இல்ல அது. அது யாராவா?
சரோஜா தேவி தான்.
தாத்தாவுக்கு பிடிச்ச அவங்க பேர் என்னது? சரோஜா தேவியா? KR Vijaya.
KR Vijaya,
தாத்தாக்கு பிடிச்ச KR விஜயாவை Photo, அவர் போட்டோவை எடுத்து
KR Vijaya. இது வந்து எங்கள் ஃபேமிலியோட ஃபோட்டோ. வா வா, உன்னோட வீட்டுக்காரை வந்து எல்லாரும் பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னாங்க.
ஆ ஆ
உன்னோட வீடையும் பார்க்கணும்னு சொன்னாங்க, உன்னோட வீட்டுக்காரையும் பார்க்கணும்னு சொன்னாங்க.
ம்
ஸோ உன் வீடை வந்து காமிச்சாச்சு, உன் வீட்டுக்காரை காமிச்சிருவா.
ஆ ஆ காமி காமி சாப்பிட்றாங்க எங்கள் வீட்டுக்காரர். அப்படியே மூஞ்ச அங்கே அங்கே போட்ட
தாத்தா ஹாய் சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க,
தாத்தா ஹாய் சொல்லு.
ஹாய்ன்னு சொல்லு. ஹாய் வாயால் சொல்லு.
ஹாய்
ஹாய்ன்னு
எங்க தாத்தா அர்னால்டோட வீட்டுக்காரர் இவர் தான்.
ஹாய்ன்னு சொல்லு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லிட்டாரு. சரி சாப்பிடு சாப்பிடு தாத்தா.
சட்டப்படாதவே உட்காந்துருக்காரு.
தாத்தா என்ன சட்டைலாம் போட மாட்டாங்க. அவர் வீட்டில் இருக்கிறதால சட்டெல்லாம் போடாமல் ஃப்ரீயாக கேஷுவலாக ஜாலியாக இருக்காரு.
வீட்டில் இருக்க பார்த்து அது மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லு. அது வேற வெளியில எல்லாம் போகாது, போடாத போகிறாங்கன்னு நினச்சி.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் அப்படியே நினைப்பாங்க, அதெல்லாம் நினைக்க மாட்டேன். வெளியே இருக்கிறப்பெல்லாம் எங்கள் தாத்தா சட்டை போட்டு தான் போவார். வீட்டில் இருக்கிறப்ப மட்டும் சட்டை போட மாட்டார். ஓகேவா?
ஓகே, இதான் எங்கள் மாளிகை.
சொல்லிட்டேன்.
தாத்தா கிட்ட சொல்ல சொல்லாத,
இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பீரோ காட்ட போகிறோம். அந்த பீரோ வாங்கி எவ்வளோ வருஷம் ஆகுதுன்னா 70 வருஷம் ஆக போகுது. 70 வருஷமா அந்த பீரோ வச்சிருக்காங்க. காட்டுவா.
காட்டுங்க.
இதோ இங்கே இருக்கு
இந்த பீரோ தான் வாங்கி 70 வருஷம் ஆகுதுல்ல.
இந்த பீரோ தான். ஆமாம்,
ஃபர்ஸ்ட் வேற மாதிரி இருந்துச்சு, இப்போ அப்படியே கொஞ்சம் கலர்லாம் அடிச்சு வச்சிருக்கீங்க தானே?
70 வருஷம் இல்லை, 70 வருஷத்துக்கு மேலே எங்கள் மாமனார் வாங்கினது.
ஆ ஆ
எனக்கே 75 வயசாகுது. அப்போ இது இன்னும் எத்தனை வருஷம் இருந்திருக்கும்.
அப்போ அதுக்கும் பழசு. உனக்கு கொடுத்தாங்க கல்யாணம் ஆனப்போ கொடுத்தாங்களா?
ஆமாம். ஆ,
இது வந்து அர்னால்டுக்கு கல்யாணம் ஆனப்போ கொடுத்த பீரோ. அவங்களுக்கே 75 வயசு ஆகுது. அதுக்கும் பழைய பீரோ அப்போ இது. ஆ ஆ
கல்யாணத்துக்கு கொடுத்தது இல்லை, எங்கள் பங்கு கொடுத்தது. பிரிக்க பார்த்து வீடு எல்லாம் பிரிக்க பார்த்து எங்களுக்கு பங்கு வந்தது இது.
உன் மாமியார் வீட்ல இருந்து
ஆ
எனக்கெல்லாம் அப்போ பீரெல்லாம் கிடையாது, பெட்டி தான்.
பெட்டி தான்.
பெட்டி, பாய், தலைக்காணி அதான்.
அதுதான் கல்யாணத்துக்கு கொடுத்ததுல அவங்களோட பங்கா கொடுக்குறப்போ அந்த பீரோ கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
கிட்டத்தட்ட 75 வருஷத்துக்கும் மேலே அந்த பீரோ அப்படியே இருக்கு.
ஆமாம்.
நான் சின்ன வயசுல இருக்கப்பத்துலேருந்தே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்போ வேற ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்ல ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ அதை கொஞ்சம் கலர்லாம் அடித்து ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நான் ஆக்சுவலாக இப்போ பீரோவை திறந்து வச்சிருக்கேன் பாருங்க. மேலே ஃபுல்லாக தாத்தாவோட சட்டை, பேண்ட்டு, சரி பேண்ட்டுன்ற மாதிரி லுங்கி எல்லாமே இருக்கு.
ட்ரெஸ்ஸு
கீழே வந்து ஒரு லாக்கர் மாதிரி இருக்கு. கீழே வந்து ஒரு லாக்கர் மாதிரி இருக்கு.
இது எங்கள் மாமனார் வச்சிருந்த அலமாரி. அவர் வந்து அப்போல்லாம் நாங்கள் நிலத்துல பயிர் வைப்போம். பயிர் வைக்க பார்த்து இதை வந்து அவர் வச்சிருந்து கரும்பு போட்டாலும், அது நெல் போட்டாலும், கேவுரு போட்டாலும், கம்பு போட்டாலும், மல்லாட்டை போட்டாலும் காசு கிடச்சிதுன்னா இந்த அலமாரியில் தான் வைப்பார். இது காசு வைக்கிற அலமாரி. இது கீழே மேலே துணி வச்சுக்கிறது.
லாக்கர். ஆ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம காலையிலேயே கூலி படத்துக்கு போனோம்.
ஆ,
நம்ம அர்னால்டு வந்து அர்னால்டு, நான், அப்பா, அம்மா எல்லாருமே வந்து போயிட்டு எஃப்டிஎஃப்எஸ் ஃபஸ்ட்டு ஷோவே பார்த்தாச்சு. படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குது.
படம் அவங்களுக்கு சூப்பராக இருந்திருக்கு.
ம்,
எனக்கே ஓகேவாக இருந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கும் ஓகேவாக இருந்துச்சு, எங்கள் அம்மாவுக்கும் ஓகேவாக இருந்துச்சு. உனக்கு சூப்பராக இருந்துச்சா?
சூப்பராக இருந்தது.
அன்றைக்கி போனோமே அந்த படம் தலைவன் தலைவி.
அதுவும் நல்லா இருந்தது.
அப்புறம் அதுக்கு ஏதோ குறைலாம் சொன்னேன், அந்த படத்துக்கு.
அந்த அளவுக்கு
கத்தினே இருக்காங்க.
ஒரே சத்தம் போட்டு பேசிக்கினே இருக்கிறாங்களே அப்படின்னு சொன்னேன்.
அந்த அந்த தலைவன் தலைவி படம் பார்க்குறப்ப அதை சொல்லியிருந்தாங்க, அந்த மாதிரி கத்திக்கினே இருக்காங்க, சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னேன்.
இந்த படம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்.
விஜய் சேதுபதி.
ஓகே.
இவங்க நடிக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அவருக்கு தெரியாது, அவரு தான் எங்கே அவரும் பார்த்ததே இல்லை. அன்னைக்கு தான் நான் தான் ஒரே ஒரு வீடியோ வச்சு காமிச்சேன் அவர்கிட்ட.
வாய் திறந்து சொல்ல
அவர்தான் அவர் கேட்டாரு.
அவரு வெக்கப்படுறாரு, கூச்சப்படுறாரு.
பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயேன். பிடிச்சிருக்கு இல்லை பிடிக்கலன்னு சொல்லு.
ஆனால் அவர் வீட்டில் வந்து கேட்குறாரு அப்பப்போ, எங்கேயாவது வீடியோ நீங்கள் எங்கே போறீங்களா, கூப்பிட்டே போல அப்படின்னு.
வீடியோ பண்ண
நேற்று எதுக்கு கேட்டார் அவரு?
கூட்டு போங்க, அவ கூட்டு போங்க,
கூட்டு போங்கன்னு வந்து கேட்டார். நேற்று நான் உன்கிட்ட டாட்டா காமிச்சிட்டு போனேன்ல, நேற்று வந்தாரு, வந்து எங்கேயோ போறீங்க கூப்பிட்டே
ஆமாம், அதான்.
போறீங்க விட்டுட்டு
போலியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. அது என்ன சொன்னா அவர்கிட்ட?
நான் என்ன சொன்னேன், ஐயோ நான் என்ன சொன்னேன், குழம்பு எடுத்துன்னு போகணுன்றீங்க, இப்போ குமரனும் திவ்யாவும் வந்தாங்க, இப்போ தான் போனாங்க அண்ணா.
ஆஹா, அவர் வேற எதுவும் எங்கேயோ போயிட்டாங்கன்னு நினச்சிட்டு வந்து வீட்டில் வந்து அதை தான் கேட்டுக்கிறாரு,
அது அவரு அதை வந்து எங்கேயோ
அது
எங்கேயோ நாங்கள்
அதெல்லாம்
எங்கேயோ போய்
எங்கேயுமே போகவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு.
போவானா குவான்லாம் சொல்ல மாட்டார். அதில் என்ன தப்பு இருக்குது? வேணா சினிமாவில் எப்படி எப்படியோ நடிக்கிறாங்க. இப்போ இது நடிக்கிறத பற்றி தப்பு இல்லை. என்ன அப்படியே உட்காந்து பேசுகிறீங்க, சிரிக்கிறீங்க, இது பேசுகிறீங்க, சண்டை போட்டுக்கிறீங்க, இவ்வளோதானே.
அவர் உன்னை கூட்டு போகலன்னு தான் கேட்குறாரு அவரு.
அதான் சொல்கிறேன், அது கூப்பிட்றேன்.
அவரு ஏன் கூட்டு போறீங்கன்னு கேட்டால் என்ன தப்பு? அவரு கூட்டு போங்க அப்படின்றது தான் அவர் சொல்றாரு. அது பரவாயில்ல, நல்ல வேளை தாத்தா வச்சு அப்டேட்டடாக இருக்காரு நல்லா. ம் சரி, ஓகே.
முன்னே உன்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்னாரு. இதுக்கு போனீங்களா? அது பேர் என்ன?
கேரளா
கேரளா.
கேரளா.
இந்த தடவை கேரளாவுக்கு கூப்பிட்டு போகிறோம்.
உன்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க
அடுத்த மாதம் சிவகாசிக்கு போகிறோம். சிவகாசிக்கு போயிட்டு அப்படியே கேரளா போயிட்டு ஒரு 4 நாள் டூர் போயிட்டு தான் வரோம். அதை நாங்கள் முடிவு பண்ணி வச்சுட்டோம். இன்னும் டேட் மட்டும் கன்ஃபார்ம் ஆகலை. அது டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டா கிளம்பிடுவோம். பேக்லாம் பேக் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறம் அதை ஒரு வீடியோவாக நாங்கள் கண்டிப்பாக போடுவோம்.
வீட்டுக்கு. இந்த இந்த இந்த
அப்புறம் ஆக்சுவலாக கமெண்ட்டில் வந்து எல்லாருமே வந்து அர்னால்டோட ஸ்டோரி கேட்பீங்க. ஸ்டோரி வந்து நான் நாளைக்கு போடுற வீடியோவில் போடுறேன். இன்றைக்கி வந்து வீடு காமிக்க சொன்னீங்க, தாத்தாவை காமிக்க சொன்னீங்க, ஸோ அதெல்லாம் காமிச்சாச்சு. இது இந்த வீடியோவே ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் ஸ்டோரி எப்படியும் அவங்க சொன்னாங்கனாலே ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் ஸ்டோரி போகும். அதனால் அந்த ஸ்டோரி வீடியோ வந்து நம்ம நாளைக்கு போடுவோம். இன்றைக்கி அர்னால்டுக்கு பாய் சொல்லிவிட்டு நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். பாய்
பாய்
தாத்தா, பாய்.
பாய் பாய் சொல்லு.
Okay done.
பாய்ன்னு சொல்ல தெரியாதே. ஐயோ கூச்சப்படுறாரு.
விட அவர் கூச்சப்படுறாருல்ல, விட அவர் ரொம்ப வெக்கப்படுறாரு, அமைதியா இருக்காரு ரொம்ப.
பேசுவார் நல்லதா.
பேச நல்லா. இப்போ நம்ம வீடியோலாம் கஷ்டத்தால கொஞ்சம் கூச்சப்படுறாரு.
அமைதியாக அப்படியே அப்படியே பொம்மை மாதிரி இருப்பார்.
ம் ம்.
மீதி பேருக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசுவார், என்கிட்ட மட்டும் பேச மாட்டார், அப்படியே இருப்பார் ஊமையா.
பாருங்க கப்புள்ஸ். நீ பேசினா ஏதாவது வம்பு இழுத்து விட்டுருவ, அதனால அவர் அமைதியாக இருக்காரு போல. அதனால தான் அமைதியாக இருக்காரு. ஐயோ இதுக்கிட்ட வாயை கொடுத்து நம்ம ஏன் சண்டை போட்டு இது
நான் என்ன வம்பு இழுக்க போகிறேன் அவர்கிட்ட.
கேட்டு
பண்ணிக்கணும். ஆக்சுவலாக தாத்தா வந்து ரொம்ப கம்மியாக தான் பேசுகிறாரு. மற்ற டைம்லாம் நல்லா தான் பேசுவார். இப்போ கொஞ்சம் வீடியோலாம் காமிக்கணுன்னே கொஞ்சம் வெக்கப்படுறாரு.
இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அவருக்கு
இன்னும் கொஞ்சம் நாளில் அவரும் நல்லா பேச ஆரம்பிச்சிருவார். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அவர் என்னோட இந்த கல்யாண டைமில் என்கிட்ட வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அழுவுனாரு. அந்த ஜாதக பிரச்சனை, ஜாதக கதை வந்து அது இன்னொரு பெரிய கதை.
அதெல்லாம் சொல்றாங்க.
அது ஒரு தனியாக நான் தனியாக ஒரு விளாக் போட்டாலே அது பத்தாது, அந்த மாதிரி ஒரு கதை அது. அந்த ஜாதக பிரச்சனையில் வந்து வீட்டில் உட்காந்து என்கிட்ட வந்து அழுகுறாரு, கல்யாணம் பண்ணாத, நானும் அவாவும் வந்து இப்படி தான் பண்ணி சண்டைலாம் ஆயிடுச்சு, நீயும் அது மாதிரி ஆயிடுவ, அந்த மாதிரி அழுகுனாரு அவர். ஆனால் அதையும் தாண்டி அதுக்கப்புறம் இவங்க வீட்டையும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோவை நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். இப்போ வந்து டைம் வந்து 3 ஆக போகுது. பாப்பாவை போயிட்டு ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வரணும். ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்து அவ்வளோதான். ஒரு இதை எடிட் பண்ணி வீடியோ போடுறதுக்கே கரெக்டாக ஈவினிங் நைட் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். நாளைக்கு வேறு வீடியோ முடிஞ்சால் அப்லோட் பண்ணுறோம், அப்படி இல்லைன்னா நாளன்னைக்கு அப்லோட் பண்ணுறோம். பாய். வீட்டுக்கும் வந்தாச்சு.